எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வாராகி அம்மனோட அருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். பாருங்க, ஒரு அழகான ஒரு வாழ்க்கையை விட்டுட்டு ஒரு ஒரு பாருங்க, நிறைய பேர் பாருங்க ரொம்ப ரசிச்சு வாழ்வாங்க, ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் கஷ்டம் இல்லையானா கண்டிப்பா பிறந்த எல்லா மனுஷனுக்கும் கவலையும் கண்ணீர் எல்லாமே தான் இருக்குது, கஷ்டம்னு. ஆனா அது ஒரு சிலர் மட்டும் பாருங்க ரொம்ப அசால்ட்டா ஹேண்டில் பண்ணுவாங்க வாழ்க்கையை, சரிங்களா? ஓகே அப்படின்ட்டு ரொம்ப ஜாலியா இருப்பாங்க. ஆனா ஒரு சிலர் பாருங்க, எப்ப பார்த்தாலும் என்னால முடியல, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது, ஏம்மா வாழ்க்கையில கடவுளோ இல்லை இயற்கையோ அவங்கள தேடி தேடி கஷ்டத்தை கொடுத்த மாதிரியே பேசுவாங்க, வாழ்க்கையெல்லாம் முடிஞ்சு போச்சு அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க, சரிங்களா? இப்ப பாருங்க, மெயின் ரீசன் என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த கவலைகள், சரிங்களா? நாளைக்கு என்ன பண்ண போறோம், ஐயோ போச்சே வாழ்க்கை போச்சே, நம்ம என்ன பண்றது தெரியல, இப்படியே ஓட்டுவாங்க, சரிங்களா? ஒரு கவலை, அதாவது நான் இப்படி சொல்றேனே, இப்போ ஒரு ஒரு ஸ்டேஜ், ஒரு ஷோ நடக்குது, ஒரு ஸ்டோர் நடக்குது. அந்த ஷோ வந்து பார்த்தீங்கன்னா காமெடி ஷோ, சரிங்களா? ஒரு ஸ்டாண்டப் காமெடின்னு வச்சுங்களேன். அவர் என்ன சொல்றாரு, பயங்கரமா ஜோக்ஸ் சொல்லிக்கிட்டே வர்றாரு. அப்படியே அடுத்து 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 காமெடி பண்றாரு, பயங்கரமா எல்லாரும் உளுந்து உளுந்து சிரிக்கிறாங்க. அப்பப்ப அவர் என்ன பண்றாருன்னா, கடைசியா நான் ஒரு 3 காமெடி சொல்லுவேன், அது ரொம்ப அற்புதமா இருக்கும்னு அப்பப்ப சொல்லிக்கிட்டே வர்றாரு. எல்லாரும் ரொம்ப இதா இருக்காங்க, எங்க அப்பா இதுவே இவ்வளவு பெரிய காமெடினா குறிப்பிட்டு சொல்றாரு, கடைசி 3 காமெடி பயங்கரமா இருக்கும்னு. அப்ப அது எப்படி இருக்குமோ தெரியலன்னு சொல்லி ரொம்ப எல்லாம் ஒரு ஒரு ஆர்வத்தோட இருக்காங்கன்னு வைங்களேன். அந்த இதே கலகலப்பா இருக்குது அந்த இடமே, சரிங்களா? இப்ப நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த கடைசி 3 காமெடி சொல்ல போறேன்னு சொன்னோன்னா எல்லாரும் ரொம்ப ரொம்ப ஆர்வமா இருக்காங்க, பயங்கரமா ஹைப் ஏத்திட்டே போகும், ரொம்ப எல்லாரும் இன்ட்ரெஸ்டா பாக்குறாங்க. அப்ப அவர் சொல்றாரு, ஒரு பெரிய காமெடியை சொல்றாரு, எல்லாம் விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க, அரங்கமே அதிருது அப்படியே அந்த மாதிரி இருக்குன்னு வைங்களேன். அடுத்தது திரும்பியும் ரெண்டாவது காமெடியை சொல்ல போறேன் அப்படின்ட்டு இருக்காரு. உடனே சரி அப்பா அப்படின்னு பார்த்தா திரும்பி அதே காமெடியை சொன்னோடனே கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் எல்லாத்தையும் குறைஞ்சிருச்சு, ஒரு பாதி பேர் தான் கை தட்டுறாங்க. திரும்பி இப்ப நான் மூணாவது காமெடியை சொல்ல போறேன்னு சொல்லிட்டு சொல்றாரு, திரும்பி அதே தான் சொல்றாரு, யாருமே கை தட்டல, சரிங்களா? அப்ப ஏன் கை தட்டல அப்படிங்கும்போது அவங்க எல்லாம் திட்டுறாங்க, யோ என்னையா நீ திருப்பியும் ஒரே காமெடியை சொன்னா எப்படி கை தட்டுறது அப்படின்னு. வெரி குட், அதுதான் உண்மை, கரெக்டு தான். ஆனா இங்க நம்மள எத்தனை பேரு முடிஞ்சு போன ஒரு விஷயத்தை நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்கோம். ஒரு விஷயம் முடிஞ்சிருச்சுன்னா அப்ப அதுல இருந்து நம்ம வெளியே வரணும் இல்லையா? ஆனா நம்ம வெளியே வந்திருக்கோமா அப்படின்னா எல்லாரும் பாக்குறாங்க. ஏன்னா யாரும் மேக்சிமம் அப்படி இல்லை. முடிஞ்சு போன விஷயத்தையே நினைச்சு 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 இது அந்த கவலைகளை கவலை கவலை கவலைன்னு அதை நினைச்சு நினைச்சு இருக்கிற வாழ்க்கையும் கெடுத்துக்கிட்டு போயிடுறோம். ஒரு சிலருக்கு ஒரு சில பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும், இல்லைன்னு சொல்ல, எல்லாத்துக்கும் இருக்கு.
சரிங்களா? ஆனால் அதை நம்ம கடந்து போகணும். சரிங்களா? எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் அது கடந்து போறதுல தான் நம்ம உறுதியா இருக்கணும் ஒழிய, ஐயையோ ஐயையோன்னு நம்ம போனோம்னா வாழ்க்கையும் இப்படித்தான் போயிடும் அப்படின்னு அவர் சொல்லுவாரு. அதுக்கப்புறம் எல்லாரும் கை தட்டுவாங்க. சரிங்களா? ரொம்ப ஆரவாரத்தோட இருப்பாங்க. அதாவது வெறும் காமெடியோட இல்லாம இந்த மாதிரி வாழ்க்கை ஒரு சின்ன ஒரு தத்துவத்தை சொல்லியிருக்காருன்னு சொல்லி அவ்வளோ ஒரு கொண்டாடுவாங்க அவரை. சரிங்களா? அது மாதிரிதான் நம்மள நிறைய பேர் பாருங்களேன், அதை விட இன்னும் ஒரு சிலர் இருப்பாங்க. போன வருஷம் அவன் எனக்கு மரியாதை கொடுக்கலம்பாங்க, இந்த அப்ப வந்து என்ன அவன் அப்படி திட்டிவிட்டாம்பாங்க, இவங்க அதாவது முடிஞ்சு போனதையே பேசி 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 வாழ்க்கையில் வந்து அவங்க ஒண்ணும் இல்லாம சரிந்து போயிடும், வாழ்க்கையே போயிடும். சரிங்களா? அந்த மாதிரி இல்லாம நம்ம ஒரு எளிமையா, இப்போ ஒரு குழந்தைய பாருங்களேன், நீங்க அடிப்பீங்க, திரும்பியும் வாப்பாப்பானா ஒண்ணு ஒடியாரும். சரிங்களா? அது அடுத்த செகண்ட் மறந்துட்டு போயிடும். அந்த குழந்தைத்தனமான வாழ்க்கை அந்த மாதிரி இருக்கணும். ஒரு ஒரு பிரச்சனையில கடந்து போறதுல நான் சொல்றேன், அந்த மாதிரி நம்ம இருந்தோம்னு சொன்னா நிச்சயமா நம்மளால ஈஸியா வின் பண்ணிட முடியும். கவலைகளை கடந்துட்டீங்கன்னு சொன்னாலே உங்க வாழ்க்கையில மகிழ்ச்சி வந்துடும். அதாவது நமக்கு வந்து உடனே எல்லாம் காசு வருது அது அப்படிலாம் கிடையாது. மகிழ்ச்சியை உண்டாக்குற இடத்துல நீங்க தான் இருக்கீங்க. அந்த மகிழ்ச்சியை உங்களால தான் உண்டாக்கிக்க முடியும். நீங்க நிம்மதி எங்க இருக்குன்னு நீங்க வெளியே தேடினீங்கன்னா கடைசி வரைக்கும் அந்த நிம்மதி கிடைக்கவே கிடைக்காது. உங்களுக்குள்ளேதான் இருக்கு. அதை நீங்க உணர்ந்தீங்கன்னா நிச்சயமா நீங்க லைஃப்ல ஜெயிச்சிடலாம். ஒரு சிலருக்கு மட்டும் பாத்தீங்கன்னா தடைகள் வந்துகிட்டே இருக்கும். அங்க அதுக்கு வந்து மேக்சிமம் பாத்தீங்கன்னா ஜாதக ரீதியில பாத்தீங்கன்னா ராகு கேது அதுக்கு காரணமா இருப்பாங்க. இந்த ஸ்தலம் வந்து பாத்தீங்கன்னா ராகு கேது பரிகார ஸ்தலமா இந்த கோயில் இருக்கு. இங்க அவங்க ராகு கேது இருக்காங்க, கூடயே லகுவராகி அம்மா இருக்காங்க. இங்க வந்து ஒவ்வொரு பஞ்சமிக்கும் அந்த தடைகளை போக்கக்கூடிய ராகு கேது பரிகார ஹோமமும் பஞ்சமி ஹோமமும் நடக்கும். அதுல உங்களுடைய தடைகள் அந்த சம்பந்தப்பட்ட விஷயங்களை இங்க போக்கிக்கலாம். இங்க வந்து பெரிய அளவுல ஹோமங்கள் எல்லாம் பண்ணுவாங்க, பைரோலுக்கு பலி கொடுப்பாங்க. சரிங்களா? ரொம்ப அற்புதமா உங்களோட தலைவிதியை இது மாத்திரும். என்னை மீறி ஒரு சில பிரச்சனை இப்படி வருதுன்னா உங்களுக்கு வாய்ப்பு இருந்தா, உங்களுக்கு முயற்சி பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயமா உங்களுக்கு தலையெழுத்து மாறும். சரிங்களா? முயற்சி பண்ணி பாருங்க. அப்ப நம்ம கவலைகளை கடந்தால் உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டு. சரிங்களா? நீங்க அதுக்காக கோயிலுக்கு தான் போகணும் அப்படின்னு இல்லை, உங்களால முடிஞ்ச வரைக்கும். அப்படி ஒருவேளை முடியலன்னா பாசிட்டிவான ஒரு எண்ணங்கள் வரத்துக்கு தான் நம்ம கோயிலுக்கு போக சொல்லுவோம். அதுவும் முடியல அப்பயும் எனக்கு பிரச்சனை இருக்குன்னா இந்த மாதிரி ராகு கேது இருந்தா ஒரு சிலருக்கு அப்படி இருப்பாங்க. நிச்சயமா அது சரியாகி எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வாராகி அம்மாட்ட வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.